அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் நாடிய பலனை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அல் குர்ஆனின் மிக அழகான முக்கியமான அத்தியாயங்களில் ஒன்றான சூரா அர் ரஹ்மானை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இதன் பொருள் மிக அருளாளன் என்பதாகும். இந்த சூராவில் அல்லாஹ்வின் அருளை விளக்குகின்றது. அதாவது சூராவின் ஆரம்பமே அர் ரஹ்மான் என்று அல்லாஹ் அருளாளன் என அவன் பெயரை உச்சரிக்கின்றது. மற்றும் இந்த சூராவில் அல்லாஹ்வின் படைப்புகளின் அழகும் நன்மைகளும் அதில் விவரிக்கப்பட்டுள்ளன. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்? இவ்வாறு 31 முறை மனிதன் மற்றும் ஜின்களுக்கு கூறும் அமைப்பை கொண்டுள்ளது. இது நமக்கு நன்றியுணர்வை ஏற்படுத்துகின்றது. மனிதரும் ஜின்களும் அல்லாஹ்வின் ஆற்றல்களுக்கு முன் மிக சொற்பமானவர்கள் என்பதை சிந்திக்க வைக்கின்றது. சூரா அர் ரஹ்மான் பூமியும் வானமும் முழுமையான ஒழுங்கமைப்பை கொண்டதாக இருப்பதை குறிப்பிட்டு கூறுகின்றது. மேலும் சுவர்க்கத்தின் மிக அழகான தருணங்களையும் நன்மைகளையும் விவரிக்கின்றது. அதில் உள்ள ஆடம்பர வாழ்வை வாழ நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். சரியான பாதையை பின்பற்றுபவர்களுக்கான பரிசாக சுவர்க்கம் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. சூரா அர் ரஹ்மானை ஓதுபவர்களை வானங்களிலும் பூமியிலும் ஃபிர்தௌஸில் குடியிருப்பவர்கள் என்று அழைக்கப்படுவர். மேலும் இந்த சூராவை 11 தடவை ஓதினால் நாடிய பலன் கிடைக்கின்றது. சூரா அர் ரஹ்மானை ஓதியவர் அல்லாஹ் அருளியுள்ள அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தியவர் போலாவார். நாட்டம் நிறைவேற 11 தடவை ஓதினால் கை கண்ட பலன் கிடைக்கும். இதை ஓதியவரின் முகம் மறுமை நாளில் பூரண சந்திரன் போல் பொலிவுற்று காணப்படுவர். இவ்வாறாக சூரா அர் ரஹ்மானின் அழகான வசனங்களை ஓதுவதும் அதை கேட்பதும் நம்முடைய உள்ளத்தில் அமைதியை ஏற்படுத்துகின்றது. இது கவலைகளையும் மன அழுத்தத்தையும் குறைக்க உதவுகின்றது. பாதுகாப்பும் அல்லாஹ்வின் அருளும் இதை ஓதுவதன் மூலம் கிடைக்கின்றது.
சுவர்க்கத்தை நோக்கிய ஒரு வழிகாட்டியாகவும் காணப்படுகின்றது. ஜின்கள் மற்றும் தீய சக்திகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பும் கிடைக்கின்றது. சூரா அர் ரஹ்மான் நம் வாழ்க்கையை எல்லா தரத்திலும் மேம்படுத்த உதவும். இதை ஆழ்ந்த கவனத்துடனும் அர்த்தத்தை புரிந்து கொண்டும் ஓதுதல் வேண்டும். நீங்கள் இதை தினசரி ஓதினால் உங்கள் உள்ளத்தில் ஒரு வெளிச்சமும் அமைதியும் ஏற்படும். சூரா அர் ரஹ்மான் என்பது அல்லாஹ்வின் அருளையும் நன்மைகளையும் அறிவிக்கும் ஒரு மெய்ப்பொருளாகும். இது மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் அல்லாஹ்வின் கிருபையை உணர்த்தும் அழகான அத்தியாயமாக திகழ்கின்றது. நாம் வாழும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு கிடைக்கும் அருள்களும் அல்லாஹ்வின் கிருபைதான். அல்லாஹ்வின் அருளுக்கு நன்றி செலுத்தி அவனது வழியில் வாழ்வது மனிதனின் கடமை. உலக வாழ்வின் அழிவையும் மறுமை வாழ்வின் நிரந்தரத்துவத்தையும் இந்த சூரா நமக்கு நினைவு கூறுகின்றது. இவ்வாறாக சூரா அர் ரஹ்மான் ஒரு அழகான நினைவூட்டலாக உள்ளது. நம்மை சூழவுள்ள நன்மைகளை அறிவதற்கும் அல்லாஹ்வின் அருளுக்கு பணியாற்றி வாழ்வதற்கும் நம்மை ஊக்குவிக்கின்றது. இதனை தினசரி ஓதுவதும் அதன் பொருள் மனதில் பதியச் செய்வதும் நம் உலக வாழ்க்கையையும் மறுமை வாழ்க்கையையும் சிறப்பாக்கும் இன்ஷா அல்லாஹ். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.